சிலையை நைஸாக வந்துட்டு சிவா ஐலி ரூம்லேருந்து திருடிட்டு வந்துடுறாரு ஒரு பக்கம் ரவி. அதை தூக்கிட்டு வந்தோடனே கரெக்டாக சிவா பார்த்துட்டு உடனே ஐலி கிட்டே சொல்கிறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. வெளியே கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்போ கரெக்டாக வந்துட்டு ஐலி ஒரு பக்கம் கார் கிட்டே போய் ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி பயம்புறுத்துற மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க. இங்கே சிவ சிவாவும் ஒரு பக்கம் ஒரு நின்றுட்டு அவரும் ஒரு பக்கம் பயமுறுத்துற மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சவுண்டு கொடுக்கறத பார்த்து ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. பயந்து போயிட்டு உடனே அங்கேருந்து வந்து இப்படி மறைஞ்சிக்கிறாரு. அப்போ வந்துட்டு இவங்க சிலையை வந்துட்டு வேற ஒரு சிலையை கொண்டு வந்து மறைச்சி அங்கே இருக்க ஃப்ளவர் வாஷ், பெரிய ஃப்ளவர் வாஷ் இருக்குது, அதுக்குள்ளே வந்துட்டு ஒளிக்க வச்சுட்டாரு சிவா. அப்புறம் இங்கே தான் நினச்சி சாமி சிலையை காணுமே காணுமேன்னு யோசிக்கிறாங்க. எப்படியாவது இதை இன்றைக்கி கண்டுபிடிச்சாகணும்னு எல்லாரையும் கூப்பிட்றாரு. என் கனவுல வந்துட்டு சாமி வந்துச்சு, சாமி இங்கே இருக்கிறதா சொல்லியிருக்குது, சிலை கண்டிப்பாக இங்கே எங்கே இருக்கும் தேடுங்கன்ற மாதிரி சொல்ல எல்லாரும் உண்மையிலே சாமி தான் அவர் கனவுல வந்துட்டு சொல்லிடுச்சுன்னு நினச்சிட்டு எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் கார்டனுக்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. ஃப்ளவர் வாஷ் கிட்ட தேட விடாமல் வந்துட்டு ஐலியும் சிவாவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரவி வந்துட்டு நான் இங்கே தேடுறேன், நான் எல்லாத்துலேயும் தேடுவேன், என்கிட்ட சாமி சொல்லியிருக்குன்னு தேடுறாரு. அப்போ ஃப்ளவர் வாஷ்குள்ளே இருந்து சிலையை எடுத்துடுறாரு. ச்சே என்னடா இது இப்படி மாட்டிச்சேன்னு சிவாவும் ஐலியும் புலம்ப, இது வந்துட்டு நம்ம குலதெய்வ சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு ஜென்ஸ் சாமி தானே சொன்னீங்க, இது லேடி சாமியாக இருக்கேன்னு சொல்லி கேட்க, ஆ அதே தான் மாற்றி சொல்லியிருப்பாரு, இது நம்ம குலதெய்வமே நம்மளை தேடி வந்திருக்கு, நம்ம ரொம்ப நாளாக கும்பிடாதனால கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு கபிலனோட அப்பா சொல்லி இனிமேல் நம்ம வீட்டில் தான் இது இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆரத்தியெல்லாம் எடுக்க சொல்கிறாங்க. அழகாக வந்துட்டு கற்பூரம் இதுவெல்லாம் காமிக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் போய் தூங்கிடுறாங்க. இங்கே ஐலியும் சிவாவும் இன்னும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணும் இந்த சிலையை இது பண்ணுறதுக்காகன்னு சொல்லிட்டு டீட்டெயில் சொல்லி அவங்க ஆளுங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்கு இது வெளியே வந்துட்டு ஆள் போட சொல்லிடுறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு நைட்டு நாளைக்கு காலைல வரைக்கும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. சிவா போயிட்டு அங்கே சிலை பக்கத்துலேயே உட்காந்துக்கிறாரு. அப்போ கரெக்டாக ரவி ஒவ்வொரு டைமும் அந்த சிலையை எடுக்கலாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு வராரு. இவர் பக்கத்துலேயே உட்காந்துருக்கனால எஸ்கேப் ஆகி அவரும் ஒரு பக்கம் போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே இவர் வந்துட்டு கபிலன் ஒரு பக்கம் பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே இங்கே இவருக்கு ஃபோன் பண்ணி வர்மாக்கு சொல்ல, வர்மா வந்துட்டு உன் வீட்டு ஆளுங்க தான் ஏதோ தப்பு, நீ கேட்டால் இது அதுன்னு சொல்லுவேன்னு சொல்ல, இல்லை என் குடும்ப ஆளுங்க அப்படி கிடையாதுன்னு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ முதல்ல அந்த சாமி சிலையை வந்துட்டு கண்டுபிடிச்சி ட்ரக்ஸோடு சேர்த்து கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாரு. அப்போ கபிலன் வந்துட்டு அந்த சிலையை எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தால் சிவா இருக்கிறத பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவா அப்படியே உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.